வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாளைய தினம், அதாவது ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை இல்லையா, நாளைக்கு நாளைக்கு மூன்றாவது வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு மற்றும் பூஜை மற்றும் வழிபாடு மூன்றாவது வெள்ளிக்கிழமை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து காளிகாம்பாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி பார்வதி தேவியின் அவதாரம் தானே காளிகாம்பாள். அதனால் காளிகாம்பாளை நாளைய தினம் நாம் வணங்கிட நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை, மனோபலம் மற்றும் செல்வ செழிப்பு மற்றும் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வரும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் வந்து காளிகாம்பாளுக்கு வந்து பூ அலங்காரம் செய்யப்படுகிறது என்று புராணங்கள் கூறுகிறது. அதாவது காளிகாம்பாளுக்கு வந்து தாமரை, அப்புறம் மருக்கொழுந்து, மல்லிகை, ரோஜாப்பூ மற்றும் வந்து பாரிஜாதம் மற்றும் மறிக்கொழுந்து மற்றும் வந்து செண்பகப்பூ ஆகிய பூக்களால் வந்து அலங்காரம் செய்வாங்களாம். காளிகாம்பாளுக்கு மிக மிக விசேஷமான நாள். காளிகாம்பாள் யார்? அதாவது பார்வதி தேவியின் அடுத்த அவதாரம். பார்வதி ஆதி பராசக்தியின் அடுத்த அவதாரம் தான் காளிகாம்பாள். மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு வந்து பூக்களால் அலங்காரம் செய்வது மிகவும் சிறப்பு. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதாவது பாட்டு, பூ அலங்கார பாட்டு, அம்பாளுடைய பூ அலங்கார பாடல் வரிகள் மற்றும் பலன்கள் எப்படி பாடுறது அப்படின்றத நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்த்து பலனடைவீர்கள். அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையினாலே சுக்கிரனுக்கு உரிய நாள், சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு வந்து சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் வந்து சுக்கிர பகவானுக்கு அருள் புரிந்தார்களாம். அதனால் ஆடி வெள்ளி வந்து மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுவாங்க. அப்படி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து வழிபட்டால் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும்.
மேலும் குடும்பம் வளர்ச்சி பெறும் மற்றும் வருமானம் அதிகரிக்கும், குடும்பம் வந்து மேலோங்கி நிற்கும். அதனால் மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளைய தினம் இல்லையா, நம்ம வந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் உமாதேவியும் நாம் தரிசிக்கலாம் மற்றும் வந்து நாம் நாளைய தினம் வழிபடலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து சிவபெருமானும் பார்வதி வந்து சிலை இருந்ததுன்னா அந்த பார்வதி சிவன் பெருமானுக்கு வந்து பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் செய்யலாங்க. அப்படி வீட்டில் சிலை இல்லை அப்படின்னா நம்ம கோவிலுக்கு வந்து அபிஷேக பொருளை வாங்கி சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் வந்து அபிஷேக செய்ய சொல்லலாம். அது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்றும் வீட்டில் வந்து அம்பிகை சிலை இருந்ததுன்னா, அம்பாளுடைய சிலை இருந்தாலும் நம்ம அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்து நாம் வந்து வழிபடலாம். அப்படி வீட்டில் அம்பாள் சிலை இல்லை அப்படின்னா கோவிலில் நம்ம அபிஷேகம் பொருட்களை வாங்கி நாம் வழிபடலாம். மற்றும் வந்து நாளைக்கு மூன்றாவது வெள்ளிக்கிழமை இல்லையா, நாம் வந்து நாளைக்கு வந்து அம்மன் படம் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருப்பீங்க எல்லாரும். அதாவது கருமாரியம்மன் ஃபோட்டோ, சமயபுரத்து Mariamman photo, Kanchi Kamakshi Amman photo, Lalithambigai photo, அந்த மாதிரி படங்கள் ஃப்ரேம் படங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாசனை மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். வாசனை மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வந்து ஏதாவது, அதாவது பாயசம், சக்கரை பொங்கல், இல்லை கல்கண்டு, அப்படிலாம் காய்ந்த திராட்சை, அப்படிலாம் பழங்கள், பால் இதெல்லாம் வச்சு நம்ம நாளைய தினம் நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு படைக்க வேண்டும். நான் சொல்கிறதெல்லாம் இது வீட்டில் நம்ம செய்யணும். செஞ்சால் வந்து நமக்கு சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமையாக திகழும். மற்றும் வந்து நாளைக்கு வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து அட்லீஸ்ட் இரண்டு பேருக்கு வந்து நம்ம வெற்றிலை பாக்கு, பழம், ரவிக்கை துணி, ப்ளவுஸ் பீஸு, மஞ்சள், குங்குமம் மற்றும் வந்து மருதாணி, அது அப்புறம் கண்ணாடி வளையல் இதெல்லாம் வந்து நம்ம நாளைய தினம் வச்சு கொடுக்கலாங்க. மற்றும் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வேப்பிலை அதில் வந்து ஒரு ஆர்க்கு அல்லது ரெண்டு ஆர்க்கு வேப்பிலையை அதில் போட்டுக்கோங்க. போட்டுண்டு நம்ம வந்து அம்பாலாக நினைத்து மனதார நம்ம வேண்டிக்கணும். அதை வந்து அம்பாலா நினைத்து நம்ம வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அந்த தண்ணியில் வந்து அம்பாள் வந்து இறங்குவார். அந்த மஞ்சள் வேப்பிலை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கங்கை நீரில் வந்து அம்பாள், அதாவது அம்மன் வந்து இறங்குவார் என்பது ஐதீகம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், வாழை இலையில வந்து நீங்கள் வந்து கூழ் கூழ் கேழ்வரகு கூழ் காய்ச்சி நம்ம வந்து கூழ் போடலாம். அதுக்கப்புறம் வந்து கொள்ளு மாவு வைக்கலாம் அம்பாளுக்கு, மற்றும் வந்து இளநீர் வைக்கலாம், மற்றும் வந்து சாதம், இதெல்லாம் வந்து படையலாக சில பேர் வீட்டில் வந்து வைப்பது வழக்கம். வழக்கம் இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்னா நீங்கள் வந்து பாயசம் இல்லை பழம் பால் வச்சு அம்பாள் படத்தை வச்சு நெய்வேத்தியமாக நம்ம செய்யலாம். இது வந்து தண்ணியில் மஞ்சள் அப்புறம் வேப்பிலை போட்டு வைப்பது வந்து யார் வேணாலும் அது பண்ணலாங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் அம்பாலாக நினச்சி நம்ம மனதார வேண்டி கொண்டால் போகிறோம், அதில் அம்பாள் வந்து கண்டிப்பாக வந்து இறங்குவார். அதுக்கப்புறம் நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் அது கண்டிப்பாக நூறு சதவீதம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மேலும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் வந்து மாவிளக்கு போட்டு அம்பாளை வழிபடுவாங்க. அப்படி இல்லை ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் போட முடியல எங்களாலனா ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வந்து அம்பாளை நினைத்து நம்ம மாவிளக்கு ஏற்றி வைத்தால் நம் குடும்பத்தில் செல்வ வளம் கூடும் மற்றும் குடும்பம் முன்னேற்றம் அடையும். அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த நாள்க ஆடி மாதம் முழுவதும் சக்தி வாய்ந்த நாட்கள். அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சக்தி வாய்ந்த ஆடி வெள்ளிக்கிழமைனே சொல்லலாங்க. அதுக்கு பின்னர் வந்து சில பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, புத்து இருந்ததுன்னா போய் புத்துக்கு பால் ஊற்றுவாங்க. பால் ஊற்றுற வழக்கம் இருக்கும். அதாவது நாக தேவதையை தரிசிப்பார்கள், நாகக்கன்னியர்களை தரிசிப்பார்கள், நாகாத்தம்மன் அம்மனை தரிசித்து விளக்கு ஏற்றி சர்க்கரை பொங்கல் கோவில்லையே வந்து படையலாக வைத்து படைத்து வழிபடுவார்கள். அதாவது அவங்க குடும்ப வழக்கம் இருக்கும், அதனால் அவங்க அப்படி சக்கரை பொங்கல் வச்சு நாகாத்தம்மனை தரிசிப்பார்கள். மற்றும் வந்து நம்ம கண்டிப்பாக நாளைய தினம் வந்து கோவிலில் போய் அம்பாளை தரிசிக்க வேண்டும். கண்டிப்பாக கோவிலுக்கு போகணுங்க. போய் அம்பாளை நம்ம பார்த்து வலம் வந்து நம்ம வந்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கலாம். மற்றும் நாளைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை வந்து லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கலாம். துர்க்கை அம்மன் போற்றிகள் நூற்றி எட்டு துர்க்கை அம்மன் போற்றிகள் என்னோடய யூடியூப்பில் நான் போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதுவும் பார்த்து பயன் பெறுவீர்கள். நூற்றி எட்டு துர்க்கை அம்மன் போற்றிகள் நம்ம சொல்லலாம். அப்புறம் லலிதா சிக்ஸ் திருசுதி அதை சொல்லலாம். அப்புறம் வந்து நாளைய தினம் வந்து நம்ம வந்து சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் நம்ம சொல்லலாம். தேவி மகாத்மியம் படிக்கலாம் மற்றும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம். மற்றும் வந்து பாடல்களை பாடி அம்பாளை வழிபடலாம். பாடல்கள் வந்து நான் ஏராளமாக நான் அப்லோடு பண்ணியிருக்கேன் நம்மளோட யூடியூப் சேனலில், போய் பார்த்து பலனடைவீர்கள். பாடலை பாட பாட நமக்கு ராகம் கூடும் மற்றும் நம்ம பாடலை பாடி அம்பாளை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கும்போது கூடுதல் சிறப்பு உண்டாகும். மேலும் சொல்லப்போனால் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாம் வந்து அம்பாளை வழிபட்டால் வந்து வீட்டில் வந்து சுபகாரிய தடைகள் இருக்குது இல்லையா, திருமண தடைகள், இந்த தடைகள்லாம் வந்து சுபகாரிய தடைகள் வந்து நீங்கும். மற்றும் வந்து குடும்பத்தில் வந்து செல்வ வளம் கூடும் மற்றும் சுமங்கலி பாக்கியம் கிட்டும். சுமங்கலி பெண்கள் வந்து அவர்களுக்கு தாலி பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மற்றும் வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கும். இப்படி சொல்லிகிட்டே போகலாங்க. நிறைய ஏராளமான பலன்கள் இருக்கிறது. ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்றது மிக மிக சிறப்பு வாய்ந்த வழிபாடாகும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து வேப்பிலை இருந்தது, உங்கள் தோட்டத்திலேயே வேப்பிலை இருந்ததுன்னா அந்த வேப்பிலையை பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு வாசல் கதவு பக்கத்தில் முன் பக்கம் பக்கம் வந்து என்ட்ரன்ஸில் சொருகிக்கோங்க. அதே மாதிரி தோட்டத்து கதவு இருந்ததுன்னா தோட்டத்தில் சொருகிக்கோங்க. அந்த வேப்பிலையை எடுத்து பூஜை ரூம்லேயும் வந்து அம்பாள் படத்தில் வைங்க. ஏன்னா வேப்பிலை அம்பாளே வந்து வேப்பிலை தான் தவம் இருக்கிறார். அதனால் வேப்பிலைக்காரினே சொல்லுவோம் அம்பாளை. அதனால் சிறப்பு வாய்ந்த நாளாகும் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மூன்றாவது வாரம் இல்லையா, நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது. அப்படி வெள்ளிக்கிழமை வேப்பிலை கிடைக்கவில்லை அப்படின்னா கவலையே வேண்டாம். வேப்பிலை கிடைக்கல அப்படின்னா அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணி கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து நார்மலாக நம்ம எப்படி வந்து வழிபடுவீங்களோ அப்படி வழிபட்டு கற்பூரம் தூப தீபம் காண்பித்து பிரசாதங்களை நெய்வேத்தியமாக படைத்து நாம் அப்படி வழிபடலாம். வேப்பிலை கிடைக்கிறவர்களுக்கு வீட்டில் வேப்பிலை கிடைக்கிறது எல்லாம் அருகே அருக அருகாமையில் உள்ள ஏதாவது ஒரு கடையில் கிடச்சிது அப்படின்னாலும் அந்த வேப்பிலையை வாங்கி நீங்கள் வைக்கலாம். நம்ம வீட்லேயும் வந்து சுமங்கலி பெண்களை அழைத்து நம்ம தாம்பூல பொருட்கள் கொடுக்கலாங்க. கோவில்லையும் அப்படி வீட்டில் கொடுக்க முடியல, யாரும் கிடைக்கல அப்படின்னா கோவிலில் நம்ம வந்து சுமங்கலி பெண்கள் ஒரு இரண்டு பேர், நான்கு பேர் அல்லது ஆறு பேருக்கு நம்ம சுமங்கலி செட்டு, அதாவது கடைகள்லாம் விற்குதுங்க. அப்படியே செட்டாக மஞ்சள் குங்குமம் தாலி சரடோடு விற்குது. நம்ம வந்து ரவிக்கை துணி வஸ்திரம் வைத்து தேங்காய் வைத்து பழம் பூ பாக்கு வெத்தலை வச்சுட்டு நம்ம வந்து கோவில்லையும் நம்ம வந்து சுமங்கலி பெண்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். மிக மிக விசேஷமான நாள், நாம் மறந்து விடக்கூடாதுங்க. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.